டுபாக்கூர்த்தனம் பண்றதும் மோசடி பண்றதும் இந்த கோஷ்டிகளுக்கு வந்து ரத்தத்திலே ஊர்ன ஒரு விஷயம். இதுதான் லாஸ்ட் படம்னு தண்ணியில எழுதுற மாதிரி ஜிம்மிக்ஸ் பண்ணால் விஜய்க்கு நிலைமை இதுதான்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் அரசியல் விமர்சகர் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சங்கர்.
கூலி படம் பார்த்துட்டீங்களா சார்? எப்படி இருந்தது?
படம் நல்ல ரிப்போர்ட் இருக்கு, எல்லாருமே நல்லபடியா சொல்றாங்க.
இந்த படம் வந்து தமிழ் சினிமாவுக்கே ஒரு மைல்கல் அப்படின்னு எல்லாருமே கொண்டாடுறாங்க. உலகமெங்கும் வர்ற ரிப்போர்ட்ஸ் எல்லாம் என்னன்னா, இந்த படம் தான் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே நம்பர் ஒன். இது வரைக்கும் வந்து எந்த படமும் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து இந்த ஒரு பெரிய ஒரு ரேம்பேஜ் வசூல்ல அப்படின்னு எல்லாருமே யுனானிமஸாக சொல்றாங்க. ஆனால் இங்கே மட்டும் தொடர்ச்சியாக அந்த படத்துக்கு எதிராக ஒரு விமர்சனமா அல்லது பரப்புரை மாதிரி வந்து ஒரு கேம்பெயின் போயிட்டு இருக்கு.
இதை நீங்க இக்னோர் பண்ணிட்டு போயிடலாம், அல்லது இதை வெளிக்கொண்டு வரும்போது கூலி படத்துக்கு கூடுதல் பிளஸ். இப்போ ரஜினிகாந்த் ரசிகர்கள்ங்கிறது வந்து நீர்பூத்த நெருப்பா இருப்பாங்க, எனக்கு தெரியும் அவங்கள. நீர்பூத்த நெருப்பா இருப்பாங்க, கொஞ்சம் தீ கொளுத்தி விட்டாலும் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருவாங்க. சப்போ ரஜினிகாந்துக்கு செல்வாக்கு வளையம், மக்கள் ஆதரவுங்கிறது நீர்பூத்த நெருப்பா இருக்கக்கூடியதை நீங்க வந்து அதை காணல காணலன்னு சொன்னா ஒருத்தர் ஒரு சின்ன பெட்ரோல் அந்த ஒரு தீக்குச்சி அதுல குளிச்சுட்டா போதும், கந்தக கிட்டீங்கள கனல் மாதிரி அது கொழுந்து விட்டு எரியும். அப்படித்தான் இந்த கூலி படத்துக்கு எதிராக நெகட்டிவ் ரிவ்யூஸை செலக்ட் பண்றது. எனக்கு யார் பண்றாங்கன்னு தெரியும். அது ஒரு மோசடி கும்பல், மோசடி கூட்டம். அந்த மோசடி கூட்டத்துக்கு நான் ஓப்பனாட்டே சேலஞ்ச் பண்றேன். அந்த பண்ணின மோசடியோட நான் தெரிஞ்சு பண்ண ஒரு மோசடி என்னன்னா, உள்ளாட்சி தேர்தலில் பன்னெண்டாயிரம் வார்டுகள் இருக்குது, சிம்பல் இல்லாம அந்த எலெக்ஷன் நடந்தது பன்னெண்டாயிரம் வார்டுல நடந்தது. ஒரு இருநூறு வார்டுல மட்டும் கடலூர் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல கேண்டிடேட்டை போட்டுக்கிட்டு அதுல சில வார்டுகளை சுயேட்சைகள் ஜெயித்துட்டு மூணாவது இடம் உள்ளாட்சியிலன்னு பீலா விட்டாங்க. நான் சேலஞ்ச் பண்றேன், நகர்ப்புற உள்ளாட்சியில சிம்பல்ல வான்னு சொன்னேன். சிம்பல்ல வந்தா ஆறாவது ஏழாவது இடத்துக்கு போயிட்டான். சோ இவங்க தொழிலே வந்து பலகீனமான ஆள்களை பிடிச்சிக்கிட்டு ரீல் விடுறதுதான். அந்த பலகீனமான ஆட்கள்ல நான் அடிச்சு சொல்றேன், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில ஒரு பிரமொழியாளன் இருக்கிறான், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில ஒரு பிரமொழியாளன் இருக்கிறான். எனக்கு பேரை சொல்லணும்னா நான் சொல்லுவேன், எனக்கு அது ஒன்றும் பெரிய மேட்டரே கிடையாது. ஒருத்தன் இருக்கிறான் ஒண்ணு. அடுத்து வந்து ஆதன் மாதேஷ். ஆதன் மாதேஷ் இப்ப ஒத்துக்கிட்டான், சாரி சார் நான் தப்பா சொல்லிட்டேன், என்கிட்ட ஆதாரம் இல்லை சார், இவரு புஷியா இருந்துட்டு கேட்டேன் ஆதாரம் தர முடியல, யாருமே அவங்க ஆதாரம் தர முடியல சார், நீங்க தான் கரெக்ட்னு சொல்லிட்டாப்புல. அடுத்து தம்பி சவுக்கு சங்கர், அவர் சீமான் மேல உள்ள வன்மத்திலையும் காட்சினத்திலையும் ஒரு ஒரு ஜாதிய ரீதியான வன்மம் கூட அவருக்கு இருக்கலாமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அவர் தான் அதை தெளிவுபடுத்தணும். ரெண்டு மூணு கேள்வி கேட்டேன், தம்பிக்கு அதுக்கு பதில் சொல்ல முடியல. நான் சொன்னதுக்கு நான் நேரா கூட நான் கேட்கலாம், ஏன்னா அந்த பாயிண்ட்ஸ் தான் அதுல முக்கியம். நான் கேட்கிற பாயிண்ட்ஸ் தெளிவா இருக்கணும், அவர்கிட்ட அதுல இல்லை. இதுலயும் அவரு ஆதாரம் கொடுக்க முடியல. அப்போ அவரும் பின்னங்கால் பட்டியல படம் ஓடிட்டாரு. அதற்கு பிறகு நடிகை கஸ்தூரி சங்கர் அவங்க இப்ப பிஜேபியில சேர்ந்திருக்காங்க. அவங்களும் இது ஒரு டுபாக்கூர் கோஷ்டி தான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ டுபாக்கூர் தனம் பண்றதும் மோசடி பண்றதும் இந்த கோஷ்டிகளுக்கு வந்து ரத்தத்திலே ஊர்ன ஒரு விஷயம். சோ அந்த கிராமப்புற உள்ளாட்சியில மூணாவது இடம்னு சொன்னவங்கள நகர்ப்புற உள்ளாட்சியில நான் சேலஞ்ச் பண்ணி துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிட்டாப்புல. நகர்ப்புற உள்ளாட்சியை பொறுத்தவரை தேர்தல் ஆணையம் அந்த புள்ளி விவரங்களை கொடுத்துருவாங்க.
ம்.
சுயேட்சையில இல்ல, கட்சி இல்ல, கட்சி ரீதியா கொடுத்துருவாங்க.
ஆமா ஆமா.
அதனால அதுல அவங்க பாச்சா பலிக்கல்ல, தினகரனுக்கும் கீழே போயிட்டாங்க நகர்ப்புற உள்ளாட்சியில இவங்க நிலைமை. சோ இவங்க அரசியல்னாலும் சரி சினிமானாலும் சரி மோசடியையே ரத்தத்துல ஊர்ன வச்ச ஒரு டுபாக்கூர் ஃப்ராடு கோஷ்டிங்க. அவங்க இந்த இடத்துக்குள்ள கூலி படத்துக்கு எதிராக அவங்க பிரச்சாரம் பண்ணாதான் கூலிக்கு மிகப்பெரிய பூஸ்ட் ஆயிட்டு. நான் ஏற்கனவே மூணாவது நாளே அதை ஒரு சேனல்ல சொல்லிட்டேன். பட் நாம வந்து மெஷரிங் ஒன் ஸ்டெப்ஸ்ன்னு சொல்றது மாதிரி நிதானமா விஷயங்களை பார்க்கக்கூடியவங்க.
ம்.
அஞ்சாவது நாள் படத்துக்கு எப்படி வசூல் இருக்குன்னு பார்த்து தான் நான் முடிவு பண்ணேன்.
ம்.
அஞ்சாவது நாளுக்கு வந்து நான் மூணாவது நாளே திங்கக்கிழமை புக்கிங் எப்படி இருக்கு பார் பார்ப்பான்னு நம்ம தம்பி ஒருத்தன்ட்ட கேட்டேன்.
ம்.
சார் திங்கக்கிழமையே ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் இருக்கு, ஏரோகப்புல எல்லாம் எண்பது சதவீதம் போயிருக்குது அப்படின்னு அவன் ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் அந்த சனிக்கிழமையே பார்க்கும்போது சொன்னான்.
ம்.
அப்ப ஞாயிற்றுக்கிழமை வந்தா போயிருப்பா, திங்கக்கிழமை கரண்ட்ல ஃபுல் ஆயிடும், நல்லா தான் இருக்கும் திங்கக்கிழமை.
ம்.
திங்கக்கிழமை நிற்குதுன்னா படம் பெரிய படம், அதனால அது வந்து ஜெயிலர் எல்லாம் தாண்டி போயிருங்கிற கணக்குல சொன்னேன்.
ம்.
செவ்வாய் புதன் அப்போ பார்க்கும்போது வந்து அதுக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு. இந்த நெகட்டிவ் வந்து ரஜினி மேல பட்டுதல் கொண்டவெல்லாம் படத்தை ஒரு தடவை பாத்துறணும், விடக்கூடாது, ரிப்பீட் பண்ணி பார்க்கணும்னு ஒரு வேகத்தை கொடுத்துச்சு.
ம்.
அப்ப நெகட்டிவ் பண்ணவன் அனுகூல சத்துருவாட்டு ஜெயிலர் படத்துக்கு ஒரு பிளஸ் பண்ணிட்டான்.
ம். ம்.
இப்ப இந்த ஜெயிலர் படத்தோட இன்னொரு பிளஸ்ஸா நான் என்ன பாக்குறேன்னா, வார் வர்சஸ் கூலி தான் கூலிக்கு வந்து பெரிய பிளஸ் ஆயிடுச்சு.
ம்.
வார் கூலி கம்பேரிசன் இன்னும் அடுத்த படம், அடுத்த ஹிந்தி படம் வர்றது வர வடபுலத்துல ஓடும்.
ம்.
ஆந்திராவுல வார வந்து ஜூனியர் என்டிஆர் இருந்தும் ஏஎன்ஆர் அக்னி நாகேஸ்வர ராவ், இந்த வசந்த மாளிகை பிரேம் பிரேம் சாகரா ஏதோ ஒரு சம்திங் படம், வசந்த மாளிகைன்னு பழைய படத்தை அவர் தான் நடிச்சார் ஏஎன்ஆர்.
ம். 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 ம்.
அந்த நிறைய நிறைய படங்கள், தேவதாஸ் அந்த படம்லாம் பெரிய ஹிட் கொடுத்தோம்.
ஆமாம், அது என்டிஆர் ஏஎன்ஆர் அது ஒரு பெரிய லெகசி.
ஆமா, என்டிஆர் தான் மாஸ் ஹீரோ, இவர் வந்து கேரக்டர்ல பெரிய நடிகராக இருக்கக்கூடியவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவரோட ஒரு பாப்புலாரிட்டியில அவரோட சன் நாகார்ஜுனா அது பெரிய பிளஸ்.
ஆமாம்
ஜூனியர் என்டிஆர் ஹீரோ தான் அங்க, நாகார்ஜுனா வில்லன் ரோல் சப்போர்ட்டிங் ரோலா தான் வராரு. பட் நாகார்ஜுனா இருக்கிறது படத்துக்கு ஒரு இது. அபோவால் ரஜினிக்கு ஐம்பதாவது ஆண்டு இதுங்கிறத ஆந்திரா முதலமைச்சரும் முதலமைச்சர் இருக்க மகனும் சந்திரபாபு நாயுடும் அது ரஜினிக்கு ஸ்டாச்சர்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மோடி கிட்ட காம்ப்ரமைஸ் பண்ணி வச்சது மட்டும் இல்ல, அந்த இக்கட்டான சூழ்நிலையில சந்திரபாபு நாயுடுக்காக நின்னது ரஜினிகாந்த்ங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ஆமா
அதோட ஒரு தாக்கமெல்லாம் இருக்கக்கூடிய பட்சத்துல ஆந்திராவில் தெளிவா வார் டூவை தாண்டி போயிட்டாங்க.
ஆமா
கர்நாடகாவில் வார் டூவோட மேல பேருங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். கேரளாவில் வார் டூவோட மேல நிற்குது.
ஆமா
தமிழ்நாட்டுல வார் டூ வந்து ரஜினி படத்துக்கு ஒரு கம்பேரிசனா இருக்க முடியாது.
ஆமா ஆமா.
இதை தாண்டி மும்பை மும்பையில வார் டூ மேல இருந்தாலும் இது இதுவும் ஈக்குவலா போய் நிக்குது.
இல்லை, மும்பை பொறுத்த வரைக்கும் சார் அதிக ஷோக்கள் அந்த படத்துக்கு போட்டிருக்காங்க வார் டூக்கு. ஆனா அதிக காட்சிகள் வந்து ஹவுஸ்ஃபுல்லா போறது இந்த படமா தான் இருக்கு.
பார்த்தேன் பார்த்தேன் அது தமிழர் ஏரியாவில் தமிழர்கள் விரும்பி பாக்குறாங்கிறத அது காட்டுது.
ஆமா.
நான் அதிக காட்சிகள் அதுக்கு போட்டிருக்காங்கிறதுக்கும் நான் லிவரேஜ் கொடுத்து தான் நான் வார் டூவை நான் அந்த இடத்துக்குள்ள வைக்கிறேன்.
ம் ம்.
அகமதாபாத்ல வார் டூ மேல நிக்குது. பட் அகமதாபாத்ல கூலி நிக்கிறதே ரஜினிக்கு மெரிட்டு.
ஆமா. ம் ம்
சண்டிகார்ல வார் டூ மேல நிக்குது, கூலி நிக்கிறதே ரஜினிக்கு மெரிட்டு.
ம் ம்.
டெல்லி டெல்லியிலையும் கூலிக்கு வந்து முத நாள் இருந்ததை விட ஆறாவது நாள் பெட்டரா இருக்குது. வார் டூ கூலி கம்பாரிசன் அஞ்சாவது நாள் திங்கக்கிழமை, ஆறாவது நாள் செவ்வாய்க்கிழமை எல்லா இடத்துலயும் கூலி ஏறுது, வார் டூ இறங்குது.
ஆமா
சோ இந்த ட்ரெண்ட் போச்சுன்னா மூணு வாரம் வார் டூ கூலி கம்பாரிசன்ல நார்த்லயும் கூலிக்கு கலெக்ஷன் நல்லா வந்துடுச்சுன்னா தௌசண்ட் குரோர்ஸ் வர போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மற்ற எல்லா இந்தி எல்லா தமிழ் படங்கள் வசூலையும் கூலி தாண்டிரும். I think Jailer தான் டூ பாயிண்ட் ஓ அது மேல இருக்குது.
ஆமா ஆமா.
அடுத்து ஜெயிலர், அடுத்து லியோன்னு நான் நினைக்கிறேன். பலர் ஜெயிலர் லியோல டிஸ்பியூட் பண்ணாலும் கூட என்னோட பார்வை ஜெயிலர்னு தான் நான் கருதுறேன்.
ம்.
எனிவே இது ஜெயிலர் அண்ட் கூலியை வந்து ஈஸியா தாண்டிரும். இப்பவே அந்த ட்ரெண்ட் வந்து தாண்டி போயிட்டு தான் இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
ஜெயிலருக்கு வந்து கூலிக்குள்ள இனிஷியல் கிடையாது. அப்போ லாங் ஸ்டாண்டிங்கும் ஜெயிலருக்கு இணையாட்டு கூலி போயிட்டு இருக்கும் போது எல்லா ஏரியாவும் போகும்போது கூலி ஜெயிலரை வந்து கூலி தாண்டிரும், டூ பாயிண்ட் ஓவையும் தாண்டிருங்கிறது என்னோட கணிப்பா இருக்குது. ஸோ ரெக்கார்ட் பிரேக் தமிழ் படமாயிரும். என்னோட அசஸ்மெண்ட் எண்ணூறு கோடி ரூபா வந்துடும் நான் கணக்கு போடுறேன்.
ம்
நான் கொஞ்சம் ரீசனபிளா தான் பார்ப்பேன்.
ம்
எல்லா இதுக்குமே வந்து எனக்கு சரின்னு படுறதான் சொல்லுவேன்.
ம்.
இந்த படமும் லியோ படத்தோட கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டுல இப்போ பேக் ரன்னிங்ல தான் லியோவை தாண்டுது. ஆரம்பம் உள்ள ஆறு நாள் ஓப்பனிங் வந்து லியோவுக்கும் இதுக்கும் வந்து ஈக்குவல்ங்கிற லெவல்ல தான் இருக்கும். கேரளாவில் லியோ தான் மேல ஓப்பனிங்ல. But Andhra, Karnataka, north India, ஓவர்சீஸ்ல வந்து கம்பேரிட்டிவே இல்லை.
இல்லை, கேரளால இருந்து இந்த படம் லியோவெல்லாம் காலி பண்ணிடுச்சு. அப்பவே ஃபர்ஸ்ட் டேவே வந்து காலி பண்ணிடுச்சு.
ஓகே,
ஃபர்ஸ்ட் டேவே ஃபோர்டீன் க்ரோர்ஸ் கேரளாவில் ரெக்கார்டு அது.
எனிவே இந்த கம்பேரிட்டிவா அதோட பலம் வந்து ஆந்திரா கர்நாடகாவில் ஹெவியா இருக்கும் தமிழ்நாடு இதுல.
ம். ஆமா.
ஏன்னா லியோவுக்கு ஆந்திரா கர்நாடகாவில் பெருசா இருக்காது. அதாவது நான் என்ன ஏன்னு சொல்ல போறேன்னா, அடுத்து வரக்கூடிய விஜய் படத்துக்கு, ஜனநாயகம் படத்துக்கு வந்து ஆந்திரா கர்நாடகாலாம் நினைச்சே பார்க்க முடியாது.
ம்.
நார்த் இந்தியா நினைச்சு பார்க்க முடியாது, ஓவர்சீஸும் கீழே தான் இருக்க முடியும்.
ஆமா.
தமிழ்நாடு கேரளா விஜய்க்கு வந்து சில ரீசன்ஸ், கிறிஸ்டின்ஸ் அங்க இருபது பர்சன்ட் இருக்கிறாங்க, ஓப்பனா தான் நான் பேசக்கூடியவன்.
ம் ம் ம்
அதே மாதிரி இங்கேயும் வந்து அரசியல் ஜிம்மிக்ஸை வச்சு ஏதாவது பண்ணி எடுத்து அந்த ஜான் ஆரோக்கியசாமிக்கு சினிமாக்காக அரசியலுக்காக பத்து கோடி கொடுத்துருக்காருல்ல, அது சினிமாக்காக கொடுத்தா தான் நான் பாக்குறேன்.
ம் ம்
அதுக்கும் ஏதாவது இங்க பண்ணலாம். பட் இந்த ஜிம்மிக்ஸ் வந்து கர்நாடகாவில் நடக்காது, ஆந்திராவில் நடக்காது, தெலுங்கானாவில் நடக்காது, நார்த் இந்தியாவில் நடக்காது. இன்னும் இந்த படங்களுக்கு என்ன பெரிய மெரிட்னா, ஜெயிலர், கூலி, லியோ எல்லாமே வந்து சோலோ ரிலீஸ். வாரிசு வந்து காம்படிஷன்ல மாட்டிச்சு, துணிவு காம்படிஷன்ல வந்தது, அதனால வாரிசு வசூல் ரொம்ப கம்மி.
ஆமா. துணி வச்சு.
இது பீஸ்ட் வந்து கேஜிஎஃப் காம்படிஷன்ல மாட்டிச்சு, மூணாவது நாளே கேஜிஎஃப் கேஜிஎஃப் ஏறி போயிட்டு.
ம்
இப்ப இந்த ரெண்டு படமும் சோலோ ரிலீஸா வந்ததுனாலதான் விஜய்க்கு அந்த மினிமம் கேரண்டி, நான் சொல்றது நான் சொல்லக்கூடிய அந்த பெரிய மினிமம் கேரண்டி கிடைக்கிறது காரணம் சோலோ ரிலீஸா வந்ததுதான். ஜனநாயகத்துக்கு போட்டியா கருப்பு படத்தை சூர்யா, ஏற்கனவே உங்கள்கிட்ட அதை பேசியிருப்பேன், சூர்யா ரிலீஸ் பண்ணா முந்நூறு நானூறு கோடி கோடிக்கு மேல ஜனநாயகன் தாண்டுமாங்கிறது கேள்விக்குறி ஆயிரும்.
ஆமா, நம்ம பேசியிருக்கோம். ம்
அப்போ வந்து இவங்க சொல்லக்கூடிய ரேட்டு, இந்த கப்சா ஃப்ராடு, நாலு ஃப்ராடுத்தனங்களை வச்சுக்கிட்டு பண்ணுவாங்க இல்லையா, அவ்வளவு எக்ஸ்போஸ் ஆகி போகும்.
ம் ஆமா.
சோ ஜனநாயகன் வந்து ஆந்திரா கர்நாடகாவில சீன்ல இல்ல, நார்த் இந்தியாவில சீன்ல இல்ல, ஓவர்சீஸ்ல டவுன் தான்.
ம் ம்
பட் என்னோட பார்வையில கேரளா தமிழ்நாட்டுல அவங்க காம்படிட்டர் தான். அதுல சோலோ ரிலீஸா வரலன்னா அந்த வராம கிளாஷுக்கு கருப்பையோ பராசக்தியோ சிவகார்த்திகேயனையோ கருப்பை சூரியோ விட்டுட்டா சிக்கலாயிரும்.
ம்
இந்த முறை பொங்கலுக்கு வந்து ஒரு கிளாஷ் வரும்னு தான் நான் கருதுறேன்.
ம்
இவர் அரசியல் ஜிம்மிக்ஸை காட்டி பல இதுகள் பார்க்கும்போது பெரும்பாலும் சூர்யா கிளாஷ் பண்ணிடுவாருன்னு தோணுது. வேலாயுதம் ஏழாம் அறிவு, ஏழாம் அறிவு தான் மேல போச்சு.
ஆமா ஆமா
ஆனா பெரிய படம் வேலாயுதம், சின்ன படத்தை வச்சு அவர் தாக்கு பிடிச்சதே பெரிய ஸ்ட்ராட்டஜி தான்.
ஆமா.
அது நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். வேலாயுதத்தை ஏழாம் அறிவுக்கு போட்டியாட்டு விஜய் ப்ரோ விட்டது நல்ல வியூகம் தான்.
ம்
விஜய்க்கு வியூகத்தை நம் நான் பாராட்டுறேன், அது அறிவுபூர்வமான ஒரு வியூகம் தான். ரஜினி ரசிகன் பொழப்பு நடத்தினவர் எம்ஜிஆர் ரசிகன் சொன்ன பச்சுந்தி ப்ரோ நீங்க. சோ அந்த பச்சோந்தித்தனம் பண்ணது மட்டும் இல்ல, நீ கூட பச்சோந்தித்தனத்தை பண்ணிட்டு போ உன் பொழப்புக்கு எம்ஜிஆர் சொல்லி எம்ஜிஆர் ரசிகன் நாலு பேர் படம் பார்ப்பான்னா ரஜினி எங்கேயோ போயிட்டாங்கிறதுல நாலு பேரு ஒன்னு புகழ்ந்து பேசுவோம்னா பொழைச்சிட்டு போ, அதுவும் பொழப்பு. நீ என்ன பண்ணுனா சூர்யாவை திமுக ஆளுன்னு முத்திர குத்த பார்த்த அந்த வேலையை பண்ணீங்க.
ம் ம்
அது திமுக படம் மாதிரி உங்க படம் அண்ணா திமுக படங்கிற மாதிரி எம்ஜிஆர் எல்லாம் படம் பார்த்துருவான் மாதிரி ஒரு மோசடித்தனத்தை அந்த இடத்துக்குள்ள சூர்யாவுக்கு எதிராக பண்ணீங்க.
ஆமா ஆமா
ஜெயலலிதா அம்மையார் நான் எடுத்து வளர்த்த புள்ள மாதிரி சூர்யான்னு ஒரு பேட்டியில கொடுத்துக்கிட்டு தலைவா தலைவா படத்துல வந்து உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஆமா.
அப்போ அந்த மோசடி ஜெயலலிதா அம்மையார்கிட்ட பலிக்கல. அப்ப நீங்க அந்த இடத்துலயும் நீங்க வந்து ரூம் போட்டு சிந்திச்சு அடுத்தவனை எப்படி கெடுக்கிறதுங்கிற திட்டத்துக்குள்ளதான் நீங்க அதுல சேல் பண்ணீங்க. அதுலயே நீங்க வெற்றி பெறல. பட் நீங்க முயற்சி பண்ணுங்கிறது உண்மை. இப்போ அதே கூட்டம் தான் கூலி படத்துக்கு எதிராக தன்னோட சதி வேலைகளை செய்து அது ரஜினிகாந்த் ரசிகர்கள் மத்தியில ஒரு வேகமும், நடுநிலையாளர்கள் மத்தியில ரஜினி மேல ஒரு என்னப்பா இது அநியாயமா இருக்குங்கிற ஒரு எண்ண ஓட்டமும் கொண்டு வந்து கூலி படத்துக்கு வந்து ஒன்ஸ் நம்ம பார்த்துடணும், ரிப்பீட் பண்ணி பார்க்கணும்னு ஒரு வேகத்தை கூலி படத்துக்கு மக்கள் மத்தியில கொண்டு வந்துரு.
கூலி.
அப்ப நீங்களாம் அனுகூல சத்துருவாயிட்டீங்க.
ம்
நீங்க மக்கள் சக்தியை மீறி இந்த ஜிம்மிக்ஸ் பண்ணி இது பண்ணிடலாம்னு நினைச்சீங்க, அதுல நீங்க வந்து தோத்து போயிட்டீங்க. கூலி படம் என்னோட அனுமானம் எண்ணூறு கோடி ஷுவர். அது தனஞ்சயன் சொல்லிட்டாரு, திருப்பூர் சுப்பிரமணியன் சொல்லிட்டாரு, எல்லாருமே எண்ணூறு கோடி சொல்றாங்க.
ஆமா.
நார்த் இந்தியாவுல நல்லா பிக்கப் ஆகி நின்றுடுச்சுன்னா ஹண்ட்ரட் தௌசண்ட் குரோர்ஸ் வரை போகலாம். நீ என்னதான் முட்டி மோதினாலும் கருப்பு படம் போட்டிக்கு வந்துட்டாலே விஜய் படம் நானூறு தாண்டறதே கஷ்டம். இதுதான் லாஸ்ட் படம்னு தண்ணியில எழுதுற மாதிரி ஜிம்மிக்ஸ் பண்ணாலும் விஜய்க்கு நிலைமை இதுதான்.
சார், நீங்க பெரிய நல்ல டீட்டெயில்டு பிஸ்னஸ் ரிப்போர்ட்டே கொடுத்துட்டீங்க கூலி பத்தி. ஆக்சுவலாக வந்து நீங்க இவ்வளோ பெரிய படம் இந்த அளவுக்கு இது வந்து போயிட்டு இருக்கு, ஆனா வந்து இந்த கேம்பெயினுக்காகவே வந்து இருபது கோடி செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு டெய்லியில செய்தி வந்தது சார். பிறகு பார்த்தீங்கன்னா பிரபலமான இணையதளங்கள் ஒரு ரெண்டு மூணு இதுல அந்த செய்தி வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லா சேனல்லையும் வந்து அது பிரதான செய்தியா பேசப்படுது. மக்கள் வந்து இந்த படம் பார்த்துட்டு வெளியே வர்ற மக்கள் வந்து இதை பத்தி பேசுறாங்க. இருபது கோடி செலவு பண்ணி இந்த படத்துக்கு எதிராக கேம்பெயின் பண்றாங்க அப்படிங்கிறத வந்து எல்லாருமே பதிவு பண்றாங்க. இது நிஜமா இருக்குமா? வாய்ப்பு இருக்கா?
இவங்களோட அந்த மோசடி கேம்பெயினுக்கு தான் ஜான் ஆரோக்கியசாமிங்கிறவங்களே போட்டிருக்காங்க. ஜான் ஆரோக்கியசாமி கொடுத்திருக்க படமே பணமே அரசியலுக்காக இல்லை, சினிமாவுக்காக தான்.
ம் ம்
சினிமாவில எப்படியும் தான் வந்து நம்பர் ஒன்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணிடணும், முடியல. அது அது கம்பேரிட்டிவ் இல்லாம ரஜினி மேல நிற்கிறாருங்கும் போது அதை ஜீரணிக்க முடியல, தாங்க முடியல.
ம் ம்
இதுக்கடையில நான் சிவகார்த்திகேயன் தட்டி தூக்கிறான்னு சொன்னதும் அப்படியே சிவகார்த்திகேயன் சரண்டர் ஆகி துப்பாக்கியை கொடுத்துட்டு போயிட்டாரு.
ஆமா ஆமா.
நம்ம அடிச்ச அடியில விஜய் ப்ரோ, நாங்க அடிச்ச அடியில சிவகார்த்திகேயன் நீங்க விழுந்துட்டீங்க. நன்றி நன்றி, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். சிவகார்த்திகேயன் கையில துப்பாக்கி கொடுத்தது நாங்க பாராட்டுறோம். ஏன்னா நாங்க சிவகார்த்திகேயன் மேல தனிப்பட்ட முறையில அவரை தாண்டி சினிமாவையும் தாண்டி ஒரு பற்றுதல் கொண்டவங்க. அந்த இதுக்கு ஜோசப் விஜய்க்கு எங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சோ இவங்க நோக்கமே சினிமா இதுதான். நீங்க ஐயா படமும் திருப்பாச்சி படம் வந்து நினைக்கிறேன். அப்போ நீங்க திருப்பாச்சி படத்தை ப்ரொமோட் பண்ணிட்டு போட்டே தானே.
ம்
ஐயா படம் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும், அது கொஞ்சம் என்டர்டெயின் கொஷின் குறைவா இருக்கும். பொங்கல் போட்டியில் ஐயா முதலிடம் வராதுன்னு காசு கொடுத்து விமர்சனம் பண்ண வைக்கிறீங்க. அப்ப நீங்க அந்த இடத்துக்குள்ள திருப்பாச்சின்னு நான் நினைக்கிறேன் அந்த படம். உங்க படத்தை தூக்குறது போல இன்னொரு படத்தை கெடுக்கிற மாதிரிப்பட்ட விளம்பர வேலைகளை நீங்க பண்றீங்க.
ம்
இதுதான் உங்களுக்கு ரத்தத்துல ஊர்ன தொழில். அப்ப இதை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கறதுனால பெருச்சாளி வாழை பிடிச்சு அடிக்கிற மாதிரி இந்த கூலி பட இதுல பெருச்சாளி வாழை பிடிச்சு இருக்க மாதிரி இந்த பழம் பெருச்சாளிகளை அடிச்சு தூக்கி வீசுறோம், அவ்வளவுதான்.
இல்ல, இந்த இவ்வளவு தொகையை செலவு பண்ணுவாங்களா சார் இதுக்குன்னு?
தொகை எவ்வளவுன்னு எனக்கு தெரியல.
ஆ எக்ஸாக்டா இருபது கோடின்னு சொல்லிட்டு எல்லா ஊடகங்களும் இப்ப இன்னைக்கு வந்து ஹாட் டாபிக் அதான் சார்.
அந்த தொகை எவ்வளவுன்னு தெரியல, பட் அவங்க ஃபண்டிங் கொடுத்து மற்றவங்க படத்தை கெடுக்கிறதுக்குள்ள அந்த வேலையை வந்து செய்யறது இவங்களுக்கு அதெல்லாம் வழக்கம் தான்.
ம்
இந்த நாம சில இடங்கள்ல எக்ஸ்போஸ் பண்ணிட்டோம்.
ம் ம்
அந்த மூணாவது பெரிய கட்சின்னு உள்ளாட்சியில பண்ணல. இப்ப வாங்க விஜய் ப்ரோ, நீங்களே உட்காருங்க, அல்லது ஆதவ் அர்ஜுனா உட்கார வைங்க, அல்லது ஜான் ஆரோக்கியசாமி உட்கார வைங்க, நானும் உட்கார்றேன்.
ம்
எந்த டைம் நீங்களே சொல்லக்கூடிய டைம்ஸ் ஆஃப் இந்தியா உங்க ஆளுங்கள்ட்டே உட்காரலாம், உங்களை ஆதரிக்கக்கூடிய ஆளுங்கள்ட்ட உட்காரலாம். எவ்வளவு பெரிய மோசடி பண்ணீங்கிறத தரவுகளோட மைக்ரோ டீட்டெயில்ஸோட உங்க முகத்திரையை கிழிச்சு எறிகிறேன். இந்த மாதிரி ஃப்ராடுத்தனம் பண்றது உங்களுக்கு வழக்கமான ஒரு விஷயம் தான்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.